நண்பர்களே, ஒரு நாள் இருந்துச்சு, அப்ப பாரதம் உலகத்துக்கு அதோடைய சாமர்த்தியத்தை அறிமுகப்படுத்துச்சு. அப்புறம் இன்னொரு பக்கம் இந்த காங்கிரஸோடைய எண்ணம், இந்த காங்கிரஸ் அடிக்கடி சொந்த நாட்டையே பயமூர்த்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பத்திரமா போங்க, பாகிஸ்தான் கிட்ட ஆட்டம் பாம் இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட ஆட்டம் பாம் இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட ஆட்டம் பாம் இருக்குன்னு. இந்த இறந்துகிட்டு இருக்க மனுஷங்க நாட்டோடைய மனசையும் சாகடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் காங்கிரஸ் எப்பவுமே இப்படித்தான் எப்பவும் செய்வாங்க. இவங்க பாகிஸ்தானோட பாம் பாம் பாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்ப பாகிஸ்தானுடைய நிலைமை என்னன்னா, இந்த பாமை சமாளிக்கிறது கூட அவங்களால முடியாத காரியம் ஆயிடுச்சு. இப்ப அவங்க பாமை விற்க கிளம்பிட்டாங்க, யாராவது வாங்குறவங்க கிடைப்பாங்களான்னு. அப்புறம் மக்களுக்கு தெரியும் குவாலிட்டியில தம் இல்லைன்னு, அப்புறம் எப்படி அது விற்கும்? சகோதர சகோதரிகளே, காங்கிரஸோடைய இதே பலகீனமான அணுகுமுறையால தான் ஜம்மு காஷ்மீர் மக்கள் 60 வருஷம் வரைக்கும் பயங்கரவாதத்தை அனுபவிச்சிருக்காங்க. நாடு எத்தனை பயங்கரவாத தாக்குதலை எதிர்கொண்டிருக்கு, நாடு மறக்க முடியாது. இந்த பயங்கரவாதிகளுக்கு பாடத்தை கற்பிக்கிறதுக்கு பதிலா இந்த மக்கள் பயங்கரவாத அமைப்புகளோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. 26/11ஓட மும்பையோட பயங்கரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் இவங்களுக்கு தைரியமே வரல. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா இருக்கிறவங்க மேல இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு. அப்புறம் எதுக்கு? ஏன்னா காங்கிரஸுக்கு, இண்டி அலையன்ஸுக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை நம்ம நடவடிக்கை எடுத்தா நம்மளுடைய ஓட்டு பேங்குக்கு கோபம் வந்துடும்னு. நான் இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்திய முஸ்லிம்களுக்கு காங்கிரஸோடைய செயல்கள், அந்த செயல்களால அதெல்லாம் அவங்க இப்படியும் அப்படியும் போவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அப்புறம் சகோதர சகோதரிகளே, இந்த காங்கிரஸோடைய இளவரசர் தினமும் ஒண்ணு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க அவருடைய 2014 பேச்சுகளை பாருங்க, 2019 தேர்தல் பேச்சை கேளுங்க, அப்புறம் 2024 தேர்தல் பேச்சையும் கேளுங்க. அவர் அதே ஸ்கிரிப்டை தான் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இப்ப சேலஞ்ச் பண்றாரு. நீங்க எழுதி வச்சுக்கங்க நம்ம நாட்டு மக்களே, பாரதம் முடிவு பண்ணிடுச்சு. இந்த தடவை NDA 400 சீட்டை கடந்து போக போகுது. BJP அதோடைய அனைத்து பழைய ரெக்கார்ட்ஸ பிரேக் பண்ணி மிக அதிகமான சீட்டுகளோட வெற்றி அடைய போகுது. அப்புறம் காங்கிரஸ்காரங்களே இதையும் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தல்ல காங்கிரசுக்கு லோக்சபால மொத்தமா சேர்த்தா 10% வேணும் மாண்புமிகு எதிர்கட்சியா நிக்கிறதுக்கு. காங்கிரஸ்காரங்களே கொஞ்சம் காதை திறந்து கேட்டுக்குங்க, இந்த நாடு முடிவு பண்ணிடுச்சு. 4 ஜூன் அன்னைக்கு நீங்க பாப்பீங்க, காங்கிரஸ் இந்த நாட்டுல மாண்புமிகு எதிர்கட்சியா கூட இருக்க முடியாது. அவங்க 50க்கும் கீழே சரிஞ்சு போக போறாங்க.